தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க கூடாது என்று இஸ்ரேலும் அதன் கூட்டாளியான அமெரிக்காவும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தன. இது தொடர்பாக ஈரானுடன் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. ஆனால் அது தோல்வியில் முடிந்தது. சந்தர்ப்பம் தேடி காத்திருந்த israel ஈரானின் அணு ஆய்வு கூடங்கள், ராணுவ தளங்களை குறிவைத்து மிகப்பெரிய தாக்குதலை வெள்ளிக்கிழமை நடத்தியது. பதிலுக்கு ஈரானும் இஸ்ரேலை தாக்கியதால் போர் வெடித்தது. இப்போது இரு நாடுகளும் மாறி மாறி தீவிர தாக்குதலை நடத்தி வருகின்றன. அமெரிக்காவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும், இல்லை என்றால் இனி israel நடத்தப்போகும் தாக்குதல் கற்பனை செய்ய முடியாதபடி இருக்கும் என்று Trump எச்சரித்து வந்தார். israel இப்படி போரை ஆரம்பித்த பிறகு இனி பேச்சுவார்த்தை என்ற பேச்சுக்கே இடம் இல்லை என்று ஈரான் அறிவித்தது. அதோடு israel மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகம் மீதும் குண்டு விழுந்தது. இதனால் Trump கொதித்து போனார். தங்களிடம் ஈரான் நிபந்தனையின்றி சரணடைய வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்தார். ஈரான் உச்ச தலைவருக்கும் நேரடியாக கொலை மிரட்டல் விடுத்தார். ஈரானின் உச்ச தலைவர் என்று சொல்லப்படும் நபர் எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்று எங்களுக்கு தெரியும். அவர் எங்களுக்கு மிகவும் சுலபமான இலக்கு. ஆனால் அவரை நாங்கள் கொலை செய்ய போவதில்லை. அட்லீஸ்ட் இப்போதைக்கு கொல்ல மாட்டோம். அதே நேரம் அப்பாவி மக்கள் மீதும் அமெரிக்க வீரர்கள் மீதும் ஏவுகணை வீசுவதை பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம். எங்கள் பொறுமை ஓரளவுக்கு தான் என்று ஈரானையும் அதன் உச்ச தலைவர் கமேனியையும் பகிரங்கமாக மிரட்டினார் Trump. இதற்கிடையே ஆறாவது நாளாக இன்றும் israel ஈரான் இடையே தீவிர சண்டை நடக்கிறது. ஈரானில் புகுந்து இஸ்ரேலின் ஐம்பது போர் விமானங்கள் குண்டுமழை பொழிந்தன. அதன் அணு உற்பத்தி கூடங்கள், ஏவுகணை சேமிப்பு கிடங்குகள், ஏவுதளங்கள் குண்டு வீசி தகர்த்தன. பதிலுக்கு சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை israel மீது ஈரான் வீசியது. பெரும்பாலான ஏவுகணைகளை israel இடைமறித்ததால் பெரிய சேதம் இல்லை. கார் பார்க்கிங்கில் நின்ற இருபது கார்கள் மட்டும் சேதமடைந்தன. இந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலை கமேனி கடுமையாக எச்சரித்தார். இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேலுக்கு வலுவான பதிலடி கொடுக்க வேண்டும், இரக்கமே காட்டக்கூடாது என்று ராணுவத்திற்கு உத்தரவு போட்டார். அடுத்த சில மணி நேரங்களில் Trump மிரட்டலுக்கும் பதிலளித்த கமேனி அமெரிக்காவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்தார். டிவியில் உரையாற்றிய போது அவர் கூறியது, ஈரான் நாட்டின் வரலாற்றை தெரிந்த அறிவார்ந்த தலைவர்கள் ஒருபோதும் ஈரானை அச்சுறுத்தும் வகையில் பேச மாட்டார்கள். ஏனென்றால் ஈரான் சரணடைந்த வரலாறே கிடையாது. இஸ்ரேலுக்கு எதிரான போரில் அமெரிக்கா தலையிட்டால் எந்த சந்தேகமும் இன்றி பதிலடி கொடுக்கப்படும். ஈடு செய்ய முடியாத இழப்பை ஈரான் ஏற்படுத்தும் என்பதை அமெரிக்கர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
சமாதானத்தையோ அல்லது போரையோ எங்கள் மீது யாரும் திணிக்க முடியாது. அப்படி திணிக்கப்பட்டால் அதற்கு எதிராக ஈரான் உறுதியாக நிற்கும், ஒருபோதும் சரணடையாது என்று கமெனி கூறினார். பின்னர் சோசியல் மீடியாவிலும் ஒரு பதிவு போட்டார். அமெரிக்க அதிபர் ஈரானை அச்சுறுத்துகிறார். ஈரான் மக்கள் தன்னிடம் சரணடைய வேண்டும் என்கிறார். பயப்படுபவர்களை தான் Trump அச்சுறுத்த வேண்டும். ஈரான் எந்த காலத்திலும் பயப்படாது, சரணடையவும் செய்யாது. இஸ்ரேலுக்கு எதிரான போரில் அமெரிக்கா நுழைவது நூறு சதவீதம் அந்த நாட்டிற்கு சேதத்தை ஏற்படுத்தும். அப்படி அமெரிக்கா சந்திக்க போகும் இழப்பு ஈரான் சந்திப்பதை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும் என்றும் கமெனி எச்சரித்தார். ஆறாவது நாளை எட்டியிருக்கும் israel iran போரில் இரு நாடுகளுக்குமே இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இருப்பினும் இஸ்ரேலுடன் ஒப்பிடும்போது ஈரான் பல மடங்கு அதிகமான பேரிழப்பை சந்தித்திருக்கிறது. அணு கட்டமைப்புகள், ராணுவ தளங்கள் நொறுங்கிவிட்டன. அணு விஞ்ஞானிகள், ராணுவ தளபதிகள் கதையை israel முடித்துவிட்டது. கமேனியே உயிர் பயத்தில் பதுங்கும் குழியில்தான் தஞ்சமடைந்திருக்கிறார். ஆனால் அவர் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் பகிரங்கமாக மிரட்டல் விடுத்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த போர் இன்னும் தீவிரமடையும் என்றே தெரிகிறது. குறிப்பாக ட்ரம்பை சீண்டியதன் மூலம் அமெரிக்கா நேரடியாக களத்தில் இறங்கக்கூடும் என்று சர்வதேச அரசியல் நிபுணர்கள் கருதுகின்றனர்.